நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் வெள்ளாளங்குண்டத்தில் ஒரு சென்ட் 1 லட்சம் தாங்க. ஒரு சென்ட் 1 லட்சம் தாங்க. நம்ம சேலம் வெள்ளாளகுண்டத்திலங்க. பாருங்கள், இடம் காமிச்சிட்ருக்குறோம். இந்த இடம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த கொட்டாயி, இந்த மெத்த வீடு பாருங்கள், இந்த மெத்த வீடு, அது இல்லாத தென்னங்கன்று, அது இல்லாத இந்த மாமரம் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. போர் போட்டிருக்கிறாங்க. இபி கனெக்ஷன் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த மாமரம் எல்லாமே மொத்தம் பார்த்தீங்கன்னா 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த தென்னங்கன்று, மாமரம் பாருங்கள், போர் போட்டிருக்கிறாங்க. இந்த மெத்த வீடு, இது எல்லாமே சேர்த்து 40 சென்ட்டுங்க. ஒரு சென்ட் 1 லட்சம் தாங்க. ஒரு சென்ட் 1 லட்சம் தாங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. நம்ம வெள்ளாளகுண்டத்துலேருந்து மங்களபுரம் போகிற அந்த ரோட்டில் இங்கே மெயின் ரோடுக்கு பக்கமாகவே இந்த இடம் இருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடம் விலைக்கு வாங்கிக்கிங்க. பாருங்கள், இந்த மெத்த வீடு, போர் போட்டிருக்கிறாங்க, தென்னங்கன்று இருக்குது, மாமரம்லாம் பாருங்கள், நிறையா மாமரம் இருக்குது. இது எல்லாம் சேர்த்தி 40 சென்ட்டுங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 1 லட்சங்க. மொத்தமாக 40 சென்ட் அப்படியே விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பார்த்துருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.